Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்புங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நவக்கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்காங்களோ அதை பொறுத்து தான் நமக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அது சில நேரம் அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், சில நேரம் ஆபத்தாகவும் இருக்கலாம். நவக்கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்க முடியும். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுனால பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் வந்து கணிச்சிருக்கிறாங்க. அவங்க கணிச்ச அந்த பலனை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடைகிறதுனால கண்டிப்பாக வந்து பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதாவது பலன் வந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சு அடையிறதன் மூலிமா பின்னாடி ஃப்யூச்சரில் நல்ல இது இருக்குது. அதனோட அடிப்படையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பிப்ரவரி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடவுள்கிட்ட கதறி அழுதாலும் நடக்க வேண்டிய விஷயம் என்னமோ விதிப்படி நடந்தே தீரும். அதற்கு காரணம் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் தான். அது என்னங்கிறதையும் அதனால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் சிம்ம ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது அமைஞ்சிருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு, கூட புதனும் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் பிப்ரவரி மாதம் இருக்குது. கிரக மாற்றங்கள் பார்க்கும்போது பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து புதன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சூரியன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் வந்து இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் சிம்ம ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்கள் உயர் மட்டத்தில் உள்ள மனிதர்களுடன் தொடர்பு வைத்திருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசிநாதன் சூரியன் ரணருண ரேகஸ்தானத்தில் புதனோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. ஆக்சுவலி தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்தில் மாறுறாரு. இதனால் உங்களுடைய லைஃப்பில் சுப செலவுகளானது அதிகரிக்க போகுது. ஆக்சுவலி நீங்கள் பயணங்கள் செய்கிறதன் மூலிமா வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும். ஸோ பயணங்கள் நீங்கள் பிப்ரவரி மாதம் அவாய்ட் பண்ணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தவருடைய செயல்களுக்கு பொறுப்பேற்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. அடுத்தவர்கள் செயல்களுக்கு எக்காரணத்தை கொண்டு பொறுப்பேற்காமல் எல்லாத்தையும் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. பண கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பண கொடுக்கல் வாங்கல்ல பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நஷ்டம் ஏற்படாமல் இருக்க பணம் கொடுக்கறதையும் வாங்குறதையும் அவாய்ட் பண்ணுங்க. அப்படியே பண்ணுற மாதிரி இருந்தால் அது எந்த மாதிரி பண்ணுங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு சம வீடு என்று சொல்லலாம். இதன் காரணமாக நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா சுமாராக தான் நடக்கும். கடன் பிரச்சனைகள் தொழிலில் கட்டுக்குள்ளே இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவு ஒரு பக்கம் தொழிலில் உண்டாகும். அதனால் தொழிலில் அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது உங்கள் ராசிக்கு நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணுக்க நிலை மாறும். ஸோ அந்த மா நிலை மாறுவதே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த சுணுக்க நிலை மாறுறதுனால உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களோட அங்கீகாரத்தை பெறுவது ஈஸியாக அமையும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களோட இருந்து வந்த மன சஞ்சலங்கள்லாம் உங்களுக்கு அகலும். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள்லாம் உண்டாகாமல் எல்லாத்தையுமே தவிர்க்கிறது நன்மை வந்து தரும். பிள்ளைகளோடு கூட சகஜமாக பேசி வருவது உங்களுக்கு நல்லது. அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டணும், இல்லைனா உங்களுக்கு பாதிப்பு தான். அப்புறம் உறவினர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் ஆதரவோடு உங்களுக்கு இருப்பாங்க. அவங்களுடைய ஆதரவுனால உங்கள் காரியங்களை ஈஸியாக சாதித்து கொள்ள முடியும். ஸோ இது குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு இதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. அதுதான் உங்களுடைய லைஃப்க்கு இந்த பிப்ரவரி மாதத்துக்கு நல்லது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு கூடுதலாக பணி சுமை ஏற்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் இதெல்லாம் ஏற்படும். எல்லாத்திலுமே கவனமானது தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா நிறைய ரிஸ்க் வரும், பார்த்துக்குங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் இருக்கிறவங்க மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகும். அதனால் கவனமாக இருக்கிறது அவசியம். வாகனங்களில் செல்லும்போது கூட எச்சரிக்கையாக செல்லணும், இல்லைனா துயரம் ஏற்படும். மன துயரம் நீங்குவதற்கு நீங்கள் சிற்றின்பம் வந்து செய்யுங்க. அதில் செலவு பண்ணிங்கன்னா மன துயரம் நீங்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும், காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். இது எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணும். ஒதுங்கி சென்றாலும் வழியை வந்து சிலர் சண்டை போடலாம். ஸோ எல்லாத்துக்குமே கவனமாக தயாராக இருப்பது நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றமானது காணப்படும், எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். ஸோ எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுனால படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில டிப்ஸுகள் பிப்ரவரிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதையும் சொல்கிறேன், தெளிவாக அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மகமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறிக்கோளின்றி வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவு ஏற்படும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க விட்டு கொடுத்து செல்லணும். இந்த டிப்ஸுகளுக்கு ஏற்ப மகமில் பிறந்தவங்க நடந்துக்கிறது பிப்ரவரி மாதத்துக்கு நல்லது. அப்புறம் பூரமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்பத்தினருடன் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மை தரும். உறவினர்கள் நண்பர்கள் வருகை இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் எல்லாவற்றிலும் அனுகூலம் உண்டாகும். டென்ஷன்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. டென்ஷனை வந்து அதிகப்படுத்திக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய உடலுக்கு ஆபத்து. அதனால் பூரமில் பிறந்தவங்க இந்த டிப்ஸுகளுக்கு ஏற்ப செயல்படுங்க.
அப்புறம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எதிலும் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. போட்டி பொறாமைகள்லாம் அப்போ தான் ஆகலும். எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். எதிலும் சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பு பெறுவீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி உதவிகள் செய்வதில் ஃபோக்கஸாக வைத்துக்கோங்க. இது உத்திரமில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்படி தான் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஞாயிற்றுக்கிழமையில சிவனை வில்வ அர்ச்சனை சேர்த்து வணங்குங்க. இதை செய்தீங்கன்னா உங்களுடைய எதிர்ப்புகள் விலகும், மனக்குழப்பம் நீங்கும், மெயினாக கடன் பிரச்சனை குறையும். இந்த பரிகாரத்தை சிம்ம ராசிக்காரங்க செய்திடுங்க. அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரிக்கு ஞாயிறு, செவ்வாய், வியாழன் என்று சொல்லப்பட்டிருக்கு. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டு மூணு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மொத்தமாக கிரகங்களுடைய நிலையை வைத்து உங்கள் ராசிக்கு இதுதான் சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.